ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி
மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் Kanchi வாசாய வித்மகே சாந்த ரூபாய திமிஹி தன்னச்சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். mahaperiyava மகிமை அனுபவத்தில் பெங்களூரில் இருக்கிற ஒரு டாக்டரை பற்றி பார்க்க ஆரம்பிச்சிருக்கோம். அந்த டாக்டர் எப்படின்னா, நோயாளிகள்கிட்டேருந்து பணம் வாங்குறதில்லை, அதிக பணம் வாங்குறதில்லை, ரொம்ப ரொம்ப கம்மியாக சொற்பமான தொகை வாங்கி அவர்களுக்கு என்ன சிகிச்சை கொடுக்கணுமோ கொடுத்து அனுப்பிச்சிருவார். கைராசியான டாக்டர்னு பேர் வேறு. எல்லாமே சரியாயிடும், இவர் பண்ண சரியாயிடும். அதுக்குன்னு எல்லாம் இவர்கிட்ட வருவா. ஒரு அன்பர் பெங்களூரில் ஒரு மில்லில் வேலை பண்ணார், ஒரு லேபர். அவருக்கு வயிற்று வலி. இந்த டாக்டர்கிட்ட வந்தார். டாக்டர், எனக்கு ரொம்ப நாளாகவே வயிற்று வலியாக இருக்குது, என்னன்னு தெரியல, நீங்கள் மருந்து கொடுக்கணும் அப்படிங்கிறார். இவரும் எல்லாம் பார்த்துட்டு இதாகத்தான் இருக்கும் அப்படின்னு கெஸ் பண்ணி ஒரு மருந்து மாத்திரை கொடுக்குறார். சாதாரணமாக இந்த டாக்டர்கிட்ட மருந்து மாத்திரை வாங்கி ஒரு 2 வேளை 3 வேளை ஒரு 2 நாள் போட்டுட்டோம் அப்படின்னா சரியாயிடும், சரியாயிடும். இதுதான் இயல்பு, இதான் நடக்கிறது. அதுக்காக தான் இவற்றை வருவான், நிறைய பேர் வருவான். அவற்றை போனால் உடனே எல்லாம் கிளியர் ஆகிடும், வியாதி சரியாயிடும் தான் எல்லாம் இவற்றை வருவான். இவர் கொடுத்ததை வாங்கிட்டு போகிறார், சாப்பிட்றார், 2 நாள் சாப்பிட்றார், சரியாகலை. திரும்ப வர்றார், டாக்டர் சரியாகலை. அப்படியா, சரி, இப்படி இருக்குமோ, மாற்றி கொடுக்குறேன். இந்த வயிற்று வலிக்கு வேறு ஒரு காம்பினேஷனில் ஒரு மருந்து மாத்திரை கொடுக்குறேன். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, அந்த காலத்தில் மருந்து மாத்திரம் டாக்டரே கொடுப்பா. ஃபார்மசிகள் உண்டு, பட் இந்த அளவுக்கு ஃபார்மசிகள் வெளியில் கிடையாது. டாக்டரே என்ன பண்ணுவார், அவரோட ஹாஸ்பிட்டல்லே ஒரு லேப் ஒன்று வச்சுருப்பார். இந்த மருந்தெல்லாம் தயார் பண்ணுறது, சிலதை போட்டு அதை பொடி பண்ணி அதில் ஜலத்தை விட்டு பாட்டிலில் போட்டு கொடுக்கறது, மாத்திரைகள் கொடுக்கறது, டானிக் கொடுக்கறதெல்லாம் அவளே பண்ணுவாள். அதுபோல் இவரே ஒன்று கொடுக்குறார், திரும்ப கொடுக்குறார். அந்த பேஷண்ட்டு போய் சாப்பிட்றார். திரும்ப 2-3 நாள் போகிறது, டாக்டர்கிட்ட வர்றார். டாக்டர் சரியாகலை, சரியாகலை டாக்டர், வயிற்று வலி ஜாஸ்தியாக இருந்தது டாக்டர், கொஞ்சமும் குறையலை டாக்டர் அப்படிங்கிறார். என்னடா அது அப்படின்னு யோசிக்க, அதுபோல் பெருசாக ஆகிறதில்ல அவற்றை, பெரிய அளவுக்கு அது போல் ஆறதில்லை. அதனால் ஒரு ஆச்சரியத்தோடு என்னடா அது அப்படின்னு பார்த்து திரும்ப ஏதோ ஒன்று கொடுக்குறார், அதுவும் சாப்பிட்றார், சரியாகலை. இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு டாக்டர்கிட்ட போவோம். அந்த டாக்டர் நமக்கு என்ன, நமக்கு ஒரு வேளை ஏதாவது வியாதி சொன்னோம் அப்படின்னா அதுக்கு மருந்து மாத்திரை கொடுப்பார், அது சாப்பிட்றோம், சரியாகலை. திரும்ப போவோம், இந்த சாப்பிடுங்க, இதை ஒன்று ஆட் பண்ணுங்க, இதை மாற்றிக்கோம்பர், திரும்ப சாப்பிடுவோம், சரியாகலைன்னா என்ன பண்ணுவோம், இவற்றை 2-3 தடவை போயிட்டோம், இந்த வியாதி சரியாகலை, நம்ம டாக்டரை மாற்றுவோம் அப்படின்னு வேறு டாக்டர்கிட்ட போவோம். உண்டா இல்லையா? வேறு டாக்டர்கிட்ட போயிடுவோம். நமக்கு வியாதி குணமாகணும், அதுக்கு என்ன வேணாலும் செய்யலான்ட்டு வேறு டாக்டர்கிட்ட போயிடுவோம். அவர்கிட்ட போய் அவர் ஒன்று கொடுப்பார். நம்ம இதான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கோம், பெரும்பாலும் இதான் பண்ணியிருக்கோம். ஒரே டாக்டர் போகிறோம் அப்படின்னா அவர் வந்து ஒரு கைராசி, அந்த எல்லாமே அவர்கிட்ட இருக்கணும், நற்குணங்கள் எல்லாமே அவர்கிட்ட இருக்கணும். ரொம்ப அபூர்வம் அது. ஆனால் இந்த பேஷண்ட் பாருங்கோ, இந்த வயிற்று வலி மில்லில் வேலை செய்கிறவருக்கு அவருக்கு என்ன தோன்றதுன்னா, இந்த டாக்டரை மாற்றக்கூடாது. அவர் மனசில் பதிஞ்சு கொடுத்து, இந்த டாக்டரை மாற்றக்கூடாது, இவற்றை தான் நம்ம போகணும். இப்போ சரியாகலை, வேற சரியாயிடும், அடுத்ததான ஒரு மாத்திரை மருந்து கொடுத்தா சரியாயிடும் அப்படின்னு விடாமல் இவர்கிட்டயே வந்தார் அவர். அவரை தப்பித்தவரையும் ஒரு டாக்டர் மாற்றணும், வேற ஒரு டாக்டர்கிட்ட போகணும் அப்படின்னு எண்ணம் அவருக்கு வரவே இல்லை. இது பெரும்பாலும் எப்படி அப்படின்னா, நமக்கெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா ஃபேமிலி டாக்டர் அப்படின்னு வச்சுட்ருக்கோம். இன்றைக்கி ஒருத்தர் ஃபேமிலி டாக்டர் அவர்கிட்ட போயாச்சுன்னா எல்லாமே சரியாயிடும், அவரை தாண்டி ஒன்றும் இருக்காது அப்படிலாம் நம்ம அசியூம் பண்ணிட்டுருப்போம், நம்ம மனசுக்குள்ளே பதிஞ்சிருக்கோம்.
ஒரு கோவிலுக்கு போகிறோமா, இந்த கோவிலில் போய் பிரார்த்தனை பண்ணால் போகிறோம் அப்படின்னு மனசுக்குள்ளே தோணும். அதை தாண்டி எதுவுமே நமக்கு வராது. அதே போல் மளிகை சாமான் வாங்கணுமா, ஒரு கடைக்கு போகிறோம், இந்த கடையில் வாங்குவோம், இந்த கடையில் எல்லாமே சாமான்கள்லாம் தரமாக இருக்கும், சுத்தமாக இருக்கும், அரிசியில் கல் இருக்காது, அப்படிலாம் நம்ம வாங்குவோம். ஒன்று ஒன்றுக்கும் நம்ம செட்டாக இருக்கும். அதோடத்தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம், அதோடத்தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். இப்போ இந்த வயிற்று வலி மில்லில் வேலை செய்கிறவருக்கு ஒரு 3 தடவைக்கு மேலே போயும் மாத்திரை மருந்துகள் மாற்றி மாற்றி கொடுத்தும் அவருக்கு சரியாகலை, வயிற்று வலி சரியாகலை, உபாதை அப்படியே இருக்குது. அவர் என்ன நினைக்கிறார்? வேறு டாக்டர்கிட்ட போகக்கூடாது, நம்ம இவற்றே போவோம், இவர் எப்படி சரி பண்ணுவார் அப்படின்னு அவருடைய மனசில் ஒரு திடமான ஒரு நம்பிக்கை இருக்குது. இதுக்கு பேர் நம்பிக்கைன்னு சொல்லுவோம். இந்த நம்பிக்கை தான் இந்த வாழ்க்கையில் பல சந்தர்ப்பங்களில் ஜெயிக்கும். பக்தி மேலே, பக்தியில் நம்பிக்கை இருக்கணும், மனுஷால் மேலே நம்பிக்கை இருக்கணும், ஒரு பொருள் இந்த கடையாக தரமாக இருக்கும் நம்பிக்கை இருக்கணும். அப்படித்தான் நம்ம வாங்குகிறோம். இன்றைக்கி பாருங்க, ஹோட்டலுக்கு போகிறோம், ஒரு கடைக்கு போகிறோம், சாமான் வாங்குகிறோம். அந்த பில்லை பார்த்துட்டு ஒரு 370 ரூபா, நம்ம 400 ரூபா கொடுக்குறோம், 2 200 ரூபா கொடுக்குறோம், 30 ரூபா கொடுக்குறோம். அந்த பில்லோட என்ன பண்ணுறோம்? அந்த பணத்தை பிரித்து எண்ணி பார்த்து பையில் வைக்கிறவ குறைவாயிட்டா இன்னைக்கு. அப்படின்னு என்ன அர்த்தம்? அவள் கொடுக்குற பணத்தை அப்படியே வாங்கி பையில் வைக்கிறா. இந்த கவுண்டரில் என்ன கொடுக்குறாளோ அதை வாங்கி வைக்கிறா. என்ன காரணம்? நம்பிக்கை. இந்த ஹோட்டலில் ஏமாற்ற மாட்டா, இந்த மளிகை கடையில் ஏமாற்ற மாட்டா அப்படின்னு ஒரு நம்பிக்கை. அந்த நம்பிக்கை அதுதான் நமக்கு பல நேரத்தில் வேலை செய்யும். அந்த டாக்டர் திறமையானவரோ இல்லையோ, அவர் கொடுக்கிற மருந்துகள் எப்படியோ, ஆனால் அந்த நம்பிக்கை வரணும். இந்த நம்பிக்கை வந்துட்டு தான் எல்லாம் சரியாக போகும். இதன் தொடர்ச்சியை நாளை நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.